Tamil சினிமாவில் அடைமொழியுடன் வலம் வந்த பல நடிகர்கள் ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் oruviralkrishnarao 1965ஆம் ஆண்டு ஒருவிரல் என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான கிருஷ்ணாராவ் அந்த திரைப்படத்தில் தன்னுடன் அறிமுகமான தேங்காய் சீனிவாசனுடன் இணைந்து அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த திரைப்படத்திற்கு பின்பு oruviralkrishnaraoவாக தமிழ் சினிமாவில் அடையாளம் காணப்பட்டவர். அப்போது முதல் காமெடி, குணச்சித்திரம், மோசடி பேர்வழி, அப்பாவியான மனிதன் என பல்வேறு விதமான கதாபாத்திரங்களில் 4 தலைமுறை நடிகர்களுடன் இணைந்து நடித்திருக்கிறார். பல திரைப்படங்களில் கவுண்டமணியின் மாமனார் வேடத்தில் தோன்றி பல்பு வாங்குவதும், வடிவேல், விவேக் என முன்னணி காமெடி நட்சத்திரங்களின் திரைப்படங்களில் தனது அசாத்திய காமெடி காட்சிகளை காட்டி மிரட்டியிருந்தார் oruviralkrishnarao. தன்னுடன் அறிமுகமான தேங்காய் சீனிவாசன் அளவுக்கு இவர் தமிழ் சினிமாவில் முன்னேற விட்டாலும் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் இதுவரை 100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்திருந்தார் oruviralkrishnarao. கடைசியாக நடிகர் விவேக்குடன் உள்ளம் கொள்ளை போகுதே திரைப்படத்தில் நடித்தவர் 2002ஆம் ஆண்டு வீட்டில் வழுக்கி விழுந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிரிழந்தார்.